அவர் இன்று வருவேன் என்றார். ஆனால் இன்னும் வரவில்லை. அவர் எப்போதும் நேரத்தில் வருவார். நம்மால் காத்திருக்க வேண்டும்.
தேவ ராஜ்யம் ஏற்கனவே வந்துவிட்டது. ஆனால் அது ஆன்மீகமாகவே காணப்படுகிறது.
யாக்கோபின் மறைநூல் அல்லது அபோக்ரிஃபன் ஆஃப் ஜேம்ஸ் அல்லது யாக்கோபின் ரகசிய புத்தகம் என்பது புதிய ஏற்பாட்டின் அபோகிரிஃபா நூல்களில் ஒன்று. இது இயேசு உயிர்த்தெழுந்த பின் பரலோகத்திற்கு செல்லும் முன் யாக்கோபு மற்றும் பேதுருவுக்கு அளித்த மறைப்பயிற்சிகளை சித்தரிக்கிறது. இந்நூல் ஒரு கடித வடிவில் எழுதப்பட்டுள்ளது. இது நாக் ஹம்மாடி தொகுப்பில் கிபி 4ஆம் நூற்றாண்டு ஆவணங்களில் காணப்படுகிறது. இந்நூலில் உள்ள முக்கிய அம்சங்கள்: இயேசு உயிர்த்தெழுந்த 550 நாட்களின் பின்னர் யாக்கோபு மற்றும் பேதுருக்கு கொடுக்கப்பட்ட மறைப்பயிற்சிகளை இந்த நூல் பதிவு செய்கிறது. ஹீப்ரு எழுத்தில் யாக்கோபு எழுதின கடித வடிவில் இது அமைந்துள்ளது. இது ஒரு மர்மமான பெறுநருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. உயிர்த்தெழுந்த பின் இயேசு சீஷர்களை சந்தித்து ஆவியால் நிரம்புமாறு உத்தரவிடுகிறார். வெற்றிடமாக இருக்க வேண்டாம் என எச்சரிக்கிறார். இல்லையெனில் யாரோ அவர்களை இகழ்வார்கள் என்பதை சொல்கிறார். உரையாடலில் யாக்கோபு பேதுருவை விட இயேசுவின் போதனைகளை ஆழமாக புரிந்து கொள்கிறார். இந்த நூலில் பேசப்படும் தலைப்புகள்: ஆவியில் நிரம்புதல், தேவ வார்த்தைக்கான ஆவல், தன்னறிவு, போலித்தனத்தை கைவிடுதல், துன்பம் மற்றும் துன்புறுத்தல்களை தாங்குதல், ரட்சிப்புக்கான ஆயத்தம், மரணத்திற்கு அஞ்சாமை, வாழ்க்கையை நேசித்தல், அறிவை பெறுதல், போதனைகளில் நிலைத்திருத்தல் மூலமாக பரலோக ராஜ்யத்தை அடையலாம் என்பதை வலியுறுத்துகிறார். இயேசுவின் மறைவான போதனைகள். இயேசு தனது உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சீடர்களிடம் சில மறைபொருள் வார்த்தைகளை பகிர்கிறார். அவை ஆன்மீக வாழ்க்கை, மனந்திரும்புதல், துன்பங்களை தாங்குதல், தேவனுடைய ராஜ்யத்தை அடைவது பற்றியவை. துன்பத்தையும் தியாகத்தையும் வலியுறுத்தல். உண்மையான சீடர்கள் துன்பத்தை தாங்கத் தயாராக இருக்க வேண்டும் என இயேசு சொல்கிறார். பரலோக ராஜ்யம் எளிதில் அடைய முடியாது, துன்பம் வழியாகவே அதில் செல்ல வேண்டும் என்ற சிந்தனை வருகிறது. மறைபொருள் சிந்தனைகள். உண்மையான அறிவு ஆன்மாவின் உள்ளேதான் உள்ளது என்று வலியுறுத்துகிறது. வெளிப்படையான மத சடங்குகள் அல்ல, ஆன்மீக விழிப்புணர்வே முக்கியம் எனச் சொல்கிறது.
யாக்கோபு முக்கியத்துவம். இதில் இயேசு யாக்கோபுவையும் பேதுருவையும் அழைத்து போதிக்கிறார். நான் உன்னை சிறப்பு சாட்சியாக தேர்ந்தெடுத்தேன் என்று யாக்கோபை சொல்கிறார். இதனால் ஆரம்பகால கிறிஸ்தவத்தில் யாக்கோபின் பாத்திரம் மிக முக்கியமானதாக வெளிப்படுகிறது. தெய்வீக செய்தி: தேவனுடைய ராஜ்யம் வெளியில் அல்ல, உங்களுக்குள் உள்ளது. உண்மையான சீடத்துவம் என்பது தியாகம், துன்பத்தை தாங்குதல், உள்ளார்ந்த ஆன்மீக விழிப்புணர்வு. அறிவு மூலமே ரட்சிப்பு பெற முடியும். நூல் இறுதியில் இயேசு உயர்த்தப்படுவதும் யாக்கோபு மற்றும் பேதுருக்கு தேவ தூதர் பாராட்டுகள் அளிக்கப்படுவதும், பின்னர் வரும் சீஷர்களை நேசித்து பார்த்து கொள்ளுமாறு உத்தரவிடப்படுவதும் காணலாம். இந்த மறைபோதனைகள் எல்லா சீஷர்களுக்காக அல்ல என்றும் பலரிடம் இதை கூற வேண்டாம் என்றும் எச்சரிக்கப்படுகிறது. இது என்னுடைய தனிப்பட்ட மற்றும் பொதுவான கருத்து. இந்நூல் தோமாவின் நற்செய்தி, ஹமிலீஸ் ஆஃப் கிளெமெண்ட் போன்ற பல நூல்களின் பிரதிபலிப்பு. மேலும் யாக்கோபின் நற்செய்தி, ரெக்கக்னிஷன்ஸ் ஆஃப் கிளெமெண்ட் போன்ற நூல்களிலும் ஒரு சில போதனைகள் ஒத்துப்போகின்றது. 4ஆம் நூற்றாண்டு ஆவணம் என்பதால் பல வேதாகம அறிஞர்களை சந்தேகிக்க வைக்கின்றது. ஆர்த்தோடக்ஸ் சபையினர் இந்நூல் போலியானது என்று கூறுகின்றனர். மேலும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல், நாம் 66 நூலினை பைபிள் என்கின்றோம். ரோமன் கத்தோலிக்க சபையார் 73 நூலினை விவிலியம் என்கின்றனர். எத்தியோப்பியன் தேவாஹெடோ ஆர்த்தோடக்ஸ் 81 முதல் 88 நூல் வரை பயன்படுத்துகின்றனர். மேலும் சேர்க்கப்படாத பல நூல்கள் உள்ளன. இதில் எது செப்துவசின் குழுக்களால் மொழிபெயர்க்கப்பட்டது? நாம் படிக்கும் பைபிள் ஒருவேளை கெனான் அல்லது கோடக்ஸினால் மாற்றியமைக்கப்பட்டிருந்தால், அதை நீங்கள் நம்பியிருந்தால், சிலர் இதை நம்பி ஊழியம் செய்தால், மேலும் பிதாவுக்கு அநேக புத்திரர் புத்திரிகைகள் உள்ளனர். குமாரன் குமாரத்திகளுக்கு தான் பிதா அவசியம் தேவை. அவர் சுயாதீனமுள்ள குமாரன் குமாரத்தியை தான் தேடுகிறார். ஒருவேளை தேவன் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்டால், சடங்கு மற்றும் சம்பிரதாயங்களால் விசுவாசமும் ஆன்மீகமும் வளருமா? அல்லது மதத்தினால் விசுவாசமும் ஆன்மீகமும் வளருமா? இந்த நூலும் இதைதான் கூறுகிறது. மதத்தினாலும் சடங்குகளினாலும் ரட்சிப்பும் ஆன்மீகம் விசுவாசம் வராது. நீங்கள் மதசார்பற்று பிறரை நேசிப்பதிலும் உதவுவதிலும் தான் வளரும். ராஜ்யமும் உங்களுக்குள் இருக்கிறது. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள், சந்தேகங்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி.